இயக்குனர் சங்கர் வந்து தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய முடிசூடா மன்னன் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. சரியா? எந்திரன் சரி, அதுக்கப்புறம் வந்து சிவாஜி சரி, ஜென்டில்மேன், இப்படி சரியான திரைப்படங்களை எல்லாம் வந்து அவர் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவருடைய நிலைமை வந்து மிக மிக மோசமாக இருக்கு. சமீபத்தில் வந்து தெலுங்குல வந்து ஒரு சினிமாவை எடுத்தார். கேங் சேஞ்சர் அப்படிங்கிறது தான் அந்த திரைப்படத்தினுடைய பேர். ராம் சரண் வந்து அதில் இரட்டை வேடங்களில் வந்து நடித்தார். இந்த திரைப்படம் ஓரளவுக்கு சுமாராக போச்சு. கலவையான ரிவ்யூ எல்லாமே வந்தது, சுமாராக போச்சு. ஒரு சங்கருடைய திரைப்படத்தில் கொஞ்சம் மீடியமாக ஓடின திரைப்படமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். சில படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு சங்கருடைய படத்தில். இதில் எடிட்டராக வேலை பார்த்த ஷமீர் முகமது அப்படிங்கிற ஒரு மலையாளி கேரளாக்காரர், அவர் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கிறார்.
என்னன்னு?
என்னன்னா 7.5 மணி நேரம் சினிமாவா?
ஓப்பா,
ஆமா, எடுத்து வச்சது 7.5 மணி நேரம் சினிமா, அதை 3 மணி நேரமா கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவர் 7, 7.5 மணி நேரம்னா என்ன, அதை எப்படி கட் பண்ணி எடுக்கிறதுங்கிறதே மிகப்பெரிய சவாலான விஷயம்.
கண்டிப்பா.
3 மணி நேரத்துக்குள்ளால இவர் வந்து அதை கட் பண்ணி கொடுத்துட்டு டாட்டா சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். அதுல இருந்து விலகிட்டார். என்னன்னா அவ்வளவு மன உளைச்சலை வந்து கொடுத்ததாக வந்து அவர் சொல்றாரு. இதுதான் இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கு.
ஆனா சங்கருடைய படம் சொன்னாலே அது ஒரு தனித்துவமா இருக்கும், பாடல்கள் ஹிட் ஆகும், கதைகள் வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா ஒரு எடிட்டரை தெரிக்க விட்டுருக்காரு அப்படின்றது.
ஆமா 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 ஆமா, சங்கர் ஓகே.
ஆனா இப்ப அவருடைய படங்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவுல பேசப்படுறது இல்ல.
இல்லை, அந்த நேரத்துல ஒரு பெரிய ஒரு தயாரிப்பாளர்கள் விரும்பி கூப்பிட்டு படம் செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து சங்கர் இருந்தாரு.
இருந்தாரு
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வந்து ஒரு ஒரு காலம் உண்டுல்ல, அந்த காலத்துல வந்து கோலோச்சின ஒரு இயக்குனர், அவருடைய நிலைமை இன்னைக்கு இப்படி இருக்கு.
காலகட்டம். எஸ். ஆமா. சோ நான் யாருன்னு சொல்ல போறேன் பாத்தீங்கன்னா nayanthara. இவங்களும் வந்துட்டு அந்த சங்கருடைய காலகட்டத்தினே சொல்லிடலாம் போல. ஏன்னா இப்போ அவங்க வந்து பெருசா படங்கள் பண்றது இல்ல.
ம்
கடைசியா அவங்க பண்ண டெஸ்ட் அந்த படம் கூட வந்துட்டு சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிடுச்சு. அது போக நிறைய கான்ட்ரவர்சில அவங்க மாட்டுறாங்க. அதுவும் அந்த கான்ட்ரவர்சி அவங்களுக்கு ஹெல்த்தியாவும் கரியர் வைஸ்ல கொஞ்சம் க்ரோத்திங் இருந்தாலாவது பரவாயில்ல, அது இல்லாம இன்னும் கொஞ்சம் டவுன் கீழே வர மாதிரி தான்.
ஆமா, பொதுவா இந்த கான்ட்ரவர்சியை வந்து விரும்புவாங்க நடிகைகள்.
ஏன்னா எஸ்,
வந்து நம்மளை பற்றி வந்து பேசிட்டே இருக்கணும், திரையுலகத்துல பேசிட்டே இருக்கணும், வெளியில இந்த மாதிரியான செய்திகள் பரவிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க.
ஆமா ஆமா,
ஆனா அது கொஞ்சம் நெகட்டிவா போக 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 வந்து அது மிகப்பெரிய சிக்கலா வந்து மாறும் நடிகைகளுக்கு.
அப்படிதான் அது nayanthara அவங்களுக்கு மாறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவர் தனுஷ் கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்ப மூக்குத்தி படத்துல வந்துட்டு கமிட் ஆனதுக்கு அப்புறம் மீனாவை மதிக்கல அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு நியூஸ் ரொம்ப வைரலா வந்துச்சு. அப்புறம் சுந்தர்சி கூட சண்டை, மூக்குத்தி படத்தோட இயக்குனர் சுந்தர்சி கூட சண்டை அப்படின்ற ஒரு மாதிரி வந்துச்சு. இது போக நடுவுல வந்து நான் என்ன சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லாதீங்க, லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லாதீங்கன்னு உடனே அதுக்கு ஒரு ட்ரால் உண்டாகுச்சு. இதெல்லாம் தாண்டி அவங்க வந்துட்டு படங்கள் பண்றாங்க, படத்துக்குள்ள கமிட் ஆகுறாங்கன்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. சோ அப்படிதான் வந்துட்டு சிரஞ்சீவி அவருடைய 157வது படத்துக்கு வந்துட்டு இவங்க ஹீரோயினியா கமிட் ஆகுறாங்க. கமிட் ஆகும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க சம்பள உயர்வை அதிகப்படுத்திட்டாங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 15 கோடி எனக்கு வேணும், சம்பளமா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தயாரிப்பாளர் படக்குழுவினர்லாம் என்ன வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. nayanthara இதுக்கு முன்னாடி என்ன ஹிட் கொடுத்தாங்க, ரொம்ப நாளாவே அவங்க காணும் தானே. ஏன்னா த்ரிஷா அவங்க ஒண்ணுத்துக்கு 10 படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஈக்குவல் கரியர்ல அவங்க ரெண்டு பேரும் இருந்ததுதான்.
ஆமா ஆமா, ஒரே நேரத்துல வந்தவங்க.
ஆமா
ஆனா வந்து nayanthara வை பொறுத்தளவுல இப்ப கொஞ்சம் டல்லா இருக்கிறாங்க, சினிமாக்களும் இல்லை.
ஆமா, ரொம்ப சோசியல் மீடியால எது போட்டாலும் அவங்கள அதை நெகட்டிவா தாக்குறதா இருக்கட்டும், படங்கள் ஏதாவது பண்ணி அதை வெளியில வந்தா கூட அது பெரிய அளவுல, ஏன்னா ஒரு ஃபார்மட்டே கொண்டு வந்தது அவங்க தான்.
ஆமா
ஹீரோயின் பேஸ் மூவியை வந்துட்டு எடுத்துட்டு வந்ததே அவங்க தான். ஹீரோ இல்லைன்னா பரவாயில்ல, இவங்க இருக்காங்க நான் படத்தை பார்க்க போறேன்னு.
ஆமா ஆமா, அது ஒரு காலகட்டம் தான்.
ஆமா, இப்போ ஆனா அவங்க படங்கள் வருது, ஃபுல்லா ஃபிளாப் ஆகுது. சோ இப்போ 15 கோடி கேட்ட உடனே தயாரிப்பாளர் இயக்குனர் எல்லாம் நோ சொல்லிட்டாங்க.
ஷாக், ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க,
சரி பேசாம nayanthara படத்துல இருந்து எடுத்துருவோம், நமக்கு யார் செட் ஆவாங்களோ அவங்கள படத்துக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வரும்போது nayanthara என்ன பண்ணிட்டாங்கன்னா சம்பளத்தை வந்துட்டு கம்மி பண்ணிட்டாங்க.
சரண்டர் ஆயிட்டாங்க.
எஸ், ஏன்னா அவங்களுக்கு கதை தெரிஞ்சிருச்சு, கதையில இருக்க அந்த கதாபாத்திரத்தோட முக்கியத்துவம் தெரிஞ்சிருச்சு. so character தெரிஞ்ச உடனே இல்லப்பா நீங்க என்ன சம்பளம் சொல்றீங்களோ அந்த சம்பளத்துக்கு நான் வந்து ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Okay okay,
இப்போ சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 6 கோடியா.
பரவாயில்ல, 6 கோடின்னு பெரிய சம்பளம் தான்.
ஆமா, நமக்கு அது பெரிய சம்பளம் தான்.
நம்மளை பொறுத்தளவுல பெரிய சம்பளம் தான்.
ஒரு தடவை சம்பாதிச்சுட்டு செட்டில் ஆயிடலாம் நம்ம.
ஆமா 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 ஆமா
பட் ஆனா அவங்களுக்கு அது கம்மி தானே, 15 கோடிக்கு கம்பேர் பண்ணும்போது 6 கோடி கம்மி தானே.
ஆமா ஆமா ஆமா.
சோ அதனால வந்துட்டு இப்படி ஒரு டாக் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு nayanthara அவங்கள சுத்தி.
Okay okay okay.
Last time Parasakthi hero Sivakarthikeyan அவருக்கு கை முறிப்புலாம் ஏற்பட்டு பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு தென் அதுக்கப்புறம் படம் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம், அது வரைக்கும் மத்த ஆர்டிஸ்ட வச்சு நான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சுதா கொங்கரா அவங்க கிட்ட தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆமா, அப்படி தகவல் வந்தது. என்னன்னா இந்த திரைப்படத்துக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா,
ஏன்னா அமரன் நல்ல ஹிட்டு கொடுத்தாரு, வரிசையாக வந்து நல்ல திரைப்படங்கள் அவருக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த தயாரிப்பாளர் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சீரியஸாக வந்து போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தயாரிப்பாளருடைய வீட்டில் எல்லாமே ரைடு போச்சு. அதுவுமே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. இந்த நேரத்தில் வந்து கேட்டிருக்காங்க, அதனுடைய இயக்குனர் சுதா கொங்கராட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்ன ரைடெல்லாம் போகுது, தயாரிப்பாளர் தலைமறைவாக இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க. அதை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை, அது எல்லாம் உங்களுக்கே தெரியும், பத்திரிகைகளை வந்து செய்தி, அதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஏகதேசம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமே ஒரு 40 நாள் ஷூட்டிங் தான் இருக்குது, விரைவில் அதையே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக பராசக்தி திரைப்படம் இன்னும் அதிக எதிர்பார்ப்பை வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து உருவாக்கியிருக்கு.
கோட்டிருக்கு. ஏன்னா ஜெயம் ரவி அண்ட் முரளி அவருடைய பையனான அவங்கெல்லாம் நடிக்கிறாங்க, பெரிய பட்டாளங்கள்லாம் நடிக்கிறாங்க. படம் போஸ்டரே வந்துட்டு அந்த காலத்து போஸ்டர் மாதிரி இருக்கு. ஸோ ட்ரைலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெறிக்க விட்டுருப்பாங்க. இந்த நேரத்துல இந்த மாதிரியான அவங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனை வர்றது பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. ஸோ படம் பிடிப்பு நல்லபடியா முடிஞ்சு கண்டிப்பா நல்லா வெளியில வந்து வெற்றி பெறும்.
ஆமாம், மிகப்பெரிய எதிர்பார்ப்புனா ஜெயம் ரவி என்ன ஆக்டர்னு தெரியல, என்ன கேரக்டர்னு தெரியல, யார் யார் என்ன இது நடிக்கிறாங்க, கதை என்னன்னு தெரியல.
தெரியும்.
அப்படிங்கிற போது ஒரு சஸ்பென்ஸாக அது வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் போயிட்டு இருக்கு அந்த திரைப்படம்.
ஆமா. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, 35 ஆண்டுகளுக்கு அப்புறமா விஜய் கூட வந்து ஒரு நடிகை இணையிறாங்க. அதுவும் ஜனநாயகன் அந்த படத்துல.
ஓ
யாருன்னு பாத்தீங்கன்னா ரேவதி அவங்க.
ம்
சோ ரேவதி அவங்க பல கேரக்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
சூப்பர் நடிகை. ம்
ஆமா, இப்போ வந்துட்டு பாதி நாள் படம் பண்றாங்க, பாதி நாள் படம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுலதான் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இவங்க ஃபர்ஸ்ட் விஜய் அவங்க கூட நடிச்ச படம் என்னன்னா 1990ல வந்த தமிழன் படம்.
ம்
சோ அந்த படத்துல விஜய் அவருக்கு அக்காவா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஜனநாயகன் படத்துல என்னவா கமிட் ஆயிருக்காங்கன்னா விஜய் அவங்களுக்கு அம்மாவா கமிட் ஆயிருக்காங்க.
பாருங்க, அக்காவை நடிச்சவங்க அம்மாவை நடிக்கிறாங்க, அந்த ஹீரோ வந்து அவர் தான்.
ஆனா ஹீரோ அவரே தான். ஆமா, அது இன்னொரு விஷயம், இது வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படல.
அப்படி போயிட்டு இருக்கு.
சோ கூடிய சீக்கிரத்துல வந்துட்டு படக்குழுவினர் இந்த விஷயத்த வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஜனநாயகன் படத்தை பொறுத்தளவுல இந்த அப்டேட்டு, இந்த விஷயங்களை சொல்றது, திரைப்படம் சார்ந்த வெளிவர்றது எல்லாமே, போஸ்டர்ஸ் எல்லாமே விஜயோடைய படம் மட்டும்தான் வெளிவருது. அதுல வந்து என்ன கதை, யார் யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிற எந்த விஷயமுமே வெளிவரல.
ஆமா
எல்லாத்தையும் பொட்டிக்குள்ளால பாதுகாப்பா அடைச்சு வச்சிருக்காங்க.
ஆமா, எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒண்ணு லீக் ஆயிடுச்சு அப்படின்னா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துலதான் பேசுறாங்க தவிர்த்து யாரும் கன்ஃபார்மா பேசுறது இல்ல.
ஆமா ஆமா. ம்
இன்னொன்னு, விஜய் அவருடைய கடைசி படம், அதுக்கப்புறம் அரசியல்ல வேற அவர் நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. படம் வெளியாகும் போது என்ன மாதிரியான ஒரு, ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இவர் அரசியல்ல வரத்துக்கு முன்னாடியே தலைவா படம் வெளியாகி அந்த டைம்ல ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்ச்சையெல்லாம் உள்ளாச்சு. இந்த இப்போ ஜனநாயகனுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமா அரசியல் ரீதியா பயங்கரமா விலாச திட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. படம் ரிலீஸ் ஆகும்போது அது எப்படிப்பட்ட ஒரு படமா இருக்கும், யாரு வந்துட்டு அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதுக்கு அதிகமாயிட்டு இருக்கு.
இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷனை மைண்ட்ல வச்சே இந்த திரைப்படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக இருக்கு.
ஆமா ஆமா
அது சார்ந்து ஏதாவது கதை அம்சம், விஷயங்கள், இவர் ஒரு பெரிய தலைவராக உருவாகிறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை வந்து உள்ளால வச்சிருப்பாங்க.
ஆமா
அதனால அதை ரகசியமா வச்சிருப்பாங்கன்னு தான் பேசிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, நம்ம எதிர்பார்ப்போம் அந்த படம் எப்படி வந்திருக்குன்னு. தமன்னா வந்து மைசூர் சாண்டில் அந்த சோப்புக்கு வந்துட்டு அம்பாசிடரா வந்துட்டு ஆகியிருக்காங்க. எதுக்கு நீங்க தமன்னாவை அம்பாசிடரா ஆக்குனீங்க?
இதுல ஒரு கேள்வி எனக்கு. இப்போ ஆண் நடிகர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, சரியா?
ஆமா,
அவங்கள எல்லாம் அம்பாசிடர் ஆக்குனா என்ன? சோப்பு நாங்க இல்ல, சோப்பு நாங்களும் தானே போடுறோம்.
இல்ல சோ
பெண்கள் மட்டுமா சோப்பு போடுறாங்க?
என்னமோ
ஆண்களும் போடுறாங்களே சோப்பு.
பெண்கள் போட்டா அது பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அந்த சோப்பு.
சரி சரி சரி
அதனால தமன்னாவை அவங்கள போட்டிருக்காங்க. நீங்க வேற தமன்னாவை போட்டதுக்கு எதுக்கு தமன்னாவை போட்டீங்கன்னு கர்நாடகால இருக்க எல்லாருமே கொந்தளிச்சுட்டாங்க. ஏன்னா இங்க இல்லாத நடிகைகளா நீங்க இங்க இருக்க எந்த நடிகைகளையும் கேட்காம எதுக்கு நீங்க மும்பை நடிகையான தமன்னாவை நீங்க வந்து போட்டீங்க?
சரி சரி. ஆனா தமன்னா சினிமா நடிச்சா பார்ப்பாங்க, சினிமா நடிச்சா பார்ப்பாங்க, அவங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்ப்பாங்க, சினிமால கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. ஆனா
அம்பாசிடர்.
சோப்புன்னு வரும்போது மட்டும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ஆமா, அம்பாசிடர் இது ஏதாவது முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. சோ அப்படி ஒரு பிரச்சனையை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த சோப்பு உரிமையாளர் அவர் வந்துட்டு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. நான் ஆல்ரெடி வந்துட்டு ராஷ்மிகா அவங்க கிட்ட வந்து நான் கேட்டுட்டேன், ஆனா அவங்க இன்னொரு பிராண்டுக்கு அம்பாசிடரா இருக்காங்க. இன்னொன்னு ஷீலா அவங்க கிட்ட கேட்டேன், அவங்களும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு தீபிகா படுகோன், கன்னட ரிலேட்டபிளா இருக்க தீபிகா படுகோன்கிட்ட கேட்டேன், அவங்களும் தனிப்பட்ட முறையில ஒரு பிசினஸ் வச்சிருக்கிறதா சொல்லிட்டாங்க. சோ அதனால வேற ஆப்ஷன் இல்லாம தான் நாங்க தமன்னா கிட்ட கேட்டோம்.
சோப்பு தயாரிப்பாளர்களுக்கு அந்த பிரச்சனை பார்த்தீங்களா, எப்படி எல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்லி.
அவங்க ஆமா, அதனால தமன்னா அவங்க கிட்ட 2 வருஷத்துக்கு 6.2 கோடி வந்துட்டு சம்பளமா பேசியிருக்காங்களாம்.
சரி,
சோ இந்த ஒரு நியூஸ் வந்துட்டு ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது.
பரவாயில்ல, கொடுத்துட்டாங்க.
அதுக்கான ஒரு சொல்யூஷனை இன்னைக்கு கொடுத்துட்டாங்க.
மைசூர் சாண்டல் சோப்பு இனி விற்குதா, விற்காம பொட்டில் கம்பெனியில இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இருக்கான்னு பாப்போம். ஆமா. சோ வனிதா விஜயகுமார் அவங்க அடுத்ததா ஒரு படம் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த படத்துக்கான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So Robert master and Vanitha இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படத்தை நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவங்களுடைய வனிதா அவங்களுடைய பொண்ணு ஜோவிகா.
ஓ ம் ம்
இதை பத்தி ஆல்ரெடி பிக் பாஸ்குள்ள கூட அவங்க பேசியிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
இப்ப என்ன மாதிரியான போஸ்டர் அவங்க வந்துட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வனிதா அவங்க பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரியும் அண்ட் அந்த பேபி பம்ப்லாம் அங்க வந்துட்டு ராபர்ட் மாஸ்டர் கிஸ் பண்ற மாதிரி ஒரு டெலிவரி அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டர் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஓ ம் ம். ஏற்கனவே வந்து அவங்க அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வயசு முதிரும் போது ஒரு முதிர் வயதுல வந்து குழந்தையை பெற்றுக்கொள்றது, அதை வச்சுதான் இந்த திரைப்படம் அப்படிங்கிறத தான் கதை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனா எப்படின்னு தெரியல, படம் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள். இதுக்கு முன்னாடியும் இவங்க ரெண்டு பேருக்கும் இவர் மியூசிக் போட்டிருக்காரு. அந்த மியூசிக் வைரல் ஆகியிருக்கு.
ரெண்டு பேருக்கும் எப்படி மியூசிக் போட்டாரு?
ஏன்னா ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ஒரு படத்துல வர அப்படி சொன்னேன் நான், படத்துல ஒரு பாடலுக்கு போட்டிருந்தாரு.
ஓ, படத்துக்கு மியூசிக் போட்டாங்க. ஓகே ஓகே
சோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் இந்த படத்துக்கு அவர் மியூசிக் போடுறாரு.
அதுதான் இப்போ எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் ரிலீஸ் ஆகுது படம். ஸோ இதோட படப்பிடிப்பு எல்லாமே ரொம்ப வேக வேகமா நடந்துட்டு இருக்கு. ஸோ ட்ரைலர் டக்குன்னு ரிலீஸ் ஆயிடும், படம் ரிலீஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர எதிர்பார்ப்போட இருக்காங்க.
Okay okay okay.
So இன்னைக்கு நம்ம நியூஸ் எல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி சினிமாவோட அடுத்த அடுத்த அப்டேட்டுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து நாங்க ரெண்டு பேரும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.